இப்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல் இல்லாட்டி ஒரு 10 மணித்தியாலத்துக்கு முதல் நீங்க எங்க இருந்தீங்க ரெண்டு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்ப எங்க இருந்தீங்கன்னு யாரு நினைச்சு பார்க்கணும் நீங்க?
என்னதான் நடக்கும்?
அந்த பதில் தான் சரி. இப்ப சொன்ன பதில் சரி, பொருத்தமா சொல்லிக்கிறீங்க. என்ன இப்ப நான் நினைச்சு பார்த்த உடனே என் நினைவுல நான் எப்படி தெரிகிறேன்? ஒரு பொருளா தெரிகிறேனா பிம்பமா தெரிகிறேனா?
அது ஒரு இதா தெரியும், ஒரு பிம்பமாவோ தான் தெரியும்.
பிம்பமா தெரிகிறேன்,
ஆமா,
பிம்பமா தானே தெரிகிறேன். அங்க இப்ப நான் இங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற நான் தானங்க பொருள். இப்ப அதை நினைச்சு பார்க்கிற நான் தான் பொருள்.
பொருள் பொருள் அங்க பார்க்கிறது பிம்பம்,
இணை அந்த நினைவுல தெரிகிறது பொருள் இல்லை, அது என்னுடைய பிம்பம்.
அது பிம்பம், அது பிம்பம்.
ரைட். அந்த பிம்பத்தை நான் நினைச்சு பார்க்கக்குள்ள அந்த பிம்பத்தை நினைச்சுக்கிட்டு அதை நான் என்று நான் ஒரு உணர்றேனா இல்லையா?
ஓ ஓ, அது பிழை.
இல்ல, அப்படி உணர்றதால அது தன்னை நான் என்று உணருது. இப்ப நீங்க உணர்வை கொடுத்திருக்கிறீங்க இரவலா இருக்கு,
Right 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 right, correct correct.
கரெக்டா?
சரி சரி
சரிதானே?
சரி.
இப்ப நீங்க அதை அப்ப நினைக்கவும் இல்லை, சரியா? அந்த நினைவுல அந்த பிம்பத்தை நீங்க பார்க்கவும் இல்லைண்டா இப்ப நானுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்திருப்பீங்களா அதுக்கு?
ஆ, கொடுக்க முடியாது, கொடுத்துருக்க.
இப்ப கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இன்னைக்கு அந்த பிம்பத்தை நீங்க நான் என்று நீங்க நினைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ, கரெக்ட்
இப்ப நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு விளங்கப்படுத்தி அந்த விஷயத்துல ஒரு அர்த்தத்தை உங்களுக்கு புரிய வைக்கணும்.
கரெக்ட்.
இப்ப நான் விளங்கப்படுத்தின விஷயத்தை இப்ப புரிய வைக்கேன். ரெண்டும் ஒரே விஷயம்தான்.
சரி, ஆமா,
இது டக்குன்னு புடிபடாது, இது அறிவுல.
சரி,
இப்ப திரும்ப எடுத்து பாருங்க, திரும்ப இன்னொரு காடுங்க, அதுல இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்கு. இப்ப நீங்க ஒரு 10 மணி நேரத்துக்கு முதல் எங்க இருந்தீங்க? இப்ப இந்த இப்ராஹிம் நானா எடுப்போமே, இப்ப எங்களையெல்லாம் எடுக்கல, நாங்க எல்லாம் வீட்டை இருக்கிறார்கள் தானே, நினைக்கிறேன் ஐநைக்கு தான், இருக்கிறேன் ஐநைக்கு தான், படுக்கிறேன் ஐநைக்கு தானே.
ஆ சரி. ஆனாலும்
இப்ப இப்ராஹிம் நானா எடுக்கலாம். நம்ம ஒரு 10 மணி நேரத்துக்கு முதல் எங்க இருந்திருப்பாங்க?
ஆமா எடுக்கலாம்.
வேலை செய்யற இடத்துல இருந்திருப்பாங்க இல்லையா?
ஆமா,
இப்ப ஐநைக்கு எப்படி இருந்தாங்கங்கிறத இப்ப நினைச்ச உடனே நீங்க எங்கெங்க நீங்க இருந்தீங்களோ அதை நினைச்சு பாருங்க. இப்ப மிச்சம் தூரம் போவானா, நினைச்ச உடனே உங்களோட நினைவுல தெரிகிறத கொஞ்சம் நல்லா நோக்குங்க முதல். டக்குண்டு அந்த நோக்க மாட்டீங்க, நோக்குறது பிடிபடாது. இப்ப நினைச்சிட்டீங்க நினைவுல, இப்ப நீங்க எப்படி தெரியுறீங்க?
ஒரு பிம்பம் மட்டும் தெரியுது, உங்களோட ஒரு தோற்றம் மட்டும் தெரியுது.
சரி.
அனசா, சின்ன டவுட் ஒன்று இல்லை. இப்ப நான் ஏகத்துல நானா இருந்த ஒரே நேரத்துல நானும் என்ன உணர்ந்துட்டு அந்த வந்த பொருளின் நானும் எப்படி ஒரே நேரத்துல இருந்து நானும் உணர்றது?
அதான் அப்ப இன்னைக்கு இந்த கேள்வியை அப்படியே வச்சுக்கோங்க, இடையில விட வரும்.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் அப்படி
சரியா? அப்ப இப்ப நீங்க நினைவுல உங்களை பாக்குறீங்களா, உங்களோட பிம்பத்தை பாக்குறீங்களா?
பிம்பத்தை பார்க்க
ரைட், அதை மறந்துடுறாங்க. இப்ப நீங்க யாரு? இன்னைக்கு பிம்பத்தை பாக்குறீங்கன்னா நீங்க யாரு? நீங்க ஏகம்.
நான் ஏகமா இருந்துட்டு என்னுடைய பிம்பத்தை நான் நினைச்சதை பார்க்கேன்.
உங்க உள்ளது நானும் ஏகம். நீங்க ஏகமா இருக்கிறீங்க, இப்ப ஏக நிலையில இருக்கிறீங்க.
ஏகம்
இந்த நிலையில இருக்கக்குள்ள நீங்க அறிய நாடினது என்று சொல்றது, அறிவு வெளியானது என்று சொல்றது, எண்ணம் வந்துச்சு என்று சொல்றது, நினைச்சிங்க என்று சொல்ற எல்லாம் இன்னைக்கு ஒரே விஷயம்தான்.
அந்த பிம்பம்.
உங்களோட அறிவுக்கேற்ப நீங்க போகணும்னா கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா விளங்கி எடுக்கலாம்.
சரி,
காலப்போக்கில் அது ஒரு நிலையில வந்துடும் எல்லாம். இப்ப ஈனைக்கு அப்படி இருந்த நீங்க உங்களை நினைச்ச உடனே அந்த நினைவுலாம் இப்ப நீங்க தெரியுறீங்க.
ஆமா,
நினைவுல அப்படி தெரிகிறது என்னையா தெரியுது? கண்ணாடியில எப்படி கண்ணாடிக்கு முன்னுக்கு நின்று பார்க்கக்குள்ள கண்ணாடிக்குள்ள தெரியுதோ ஒரு தோற்றம், அதே மாதிரி அந்த நினைவு என்கிற கண்ணாடியில, இல்லாட்டி நினைவு என்கிற அறிவுல, இல்லாட்டி நினைவு என்கிற எண்ணத்தில நீங்க என்னையா தெரிகிறீங்க?
அதே மாதிரி
பிம்பமா தெரிகிறீங்க, பிம்பமா வெளியாகி இருக்கிறீங்க.
இல்லையா?
அப்படி வெளியாயின உடனே இப்ப உங்களோட நினைவு இப்ப எங்க நிக்கி? இங்க ஏகமா இருக்கிற அந்த இடத்துல இருக்கா, அந்த நினைவுல நிக்கா?
இந்த நினைவுல ஏகமா
அந்த நினைவுல எப்படி நிக்கண்டா? அந்த நினைவுல தெரிகிற பிம்பத்தை, அந்த தோற்றத்தை நான் என்று நினைச்சுக்கிட்டு நிக்க இல்லையா?
ஓ
இப்ப நீங்க அதை நான் என்று நினைச்சுக்கிட்டு நிக்கிற வரைக்கும், நிக்கிற காலம் வரைக்கும் ஏகமாக இருந்துதான் நான் இதை நினைக்கேன் என்ற நினைவுலான் இது தெரியுது.
கரெக்ட்,
அதை நான் என்று நான் உணர்ந்துகிட்டு இருக்கிறதால என்ன மறந்து போயிருக்கேன்,
கரெக்ட்
அந்த அறிவு வருமா?
கரெக்ட்.
வராது. ரைட்.
வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஈனைக்கு இன்னொரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு.
நான் தான் அங்க போயிட்டேனே.
இப்ப இந்த விஷயத்தையெல்லாம் பக்குவமா கேட்கிற இடத்துக்கு உங்களோட அறிவு வந்திருக்கிறதால இதெல்லாம் தாரேன். இப்ப இது ஆரம்பத்துல புரிபட.
ஹைர் ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப ஈனைக்கு இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. அப்படி நீங்க இப்ப நினைவுல ஏக வியாபகமா எல்லாம் இருக்கு. இப்ப நீங்க யாரு? நினைவு. நான்ங்கிறது ஏகம். அந்த ஏகம் என்ன? நினைவு. நினைவுல எல்லாமாக இருக்கி பொதுவா. அப்படி இருக்கிற அதுல சரியா நீங்க என்று சொல்லி உங்களோட ஒரு பதிவு ஒன்று இருக்குமா இல்லையா?
ஆமா, அது ஒரு பதிவு இருக்கு.
அந்த பதிவைத்தானே நினைக்கிறீங்க.
ஓ,
நினைச்ச உடனே சரியா இப்ப நீங்க அதை நினைச்சத அந்த நினைவுல நான் என்று எண்ணின உடனே, எண்ணத்துக்கு எடுத்த உடனே, இல்லாட்டி எண்ணத்துல வந்த உடனே அது என்ன செய்யுதுண்டா உங்களுக்கு ஒரு பொருளா தெரியுது. எதுக்கு? அந்த எண்ணத்துக்கு. அதை எடுத்துச்சே, நான் என்று எடுத்துச்சே, அந்த எண்ணத்துக்கு, அந்த எண்ணத்துல அது ஒரு பொருளா தெரியுது. தெரிஞ்ச உடனே என்ன நடக்குதுண்டா, இது நினைவுல இருந்ததை தானே நீங்க நினைச்சீங்க,
ஆமா
நினைச்சத்தலான அதை நான் என்று எடுத்தீங்க, அதை நான் என்று எடுத்ததலான அது பொருளாயிடுச்சு.
ஆமா,
அப்படி பொருளாயினோட நினைவுல இருக்கிற எல்லாமே பொருளா தெரியுது. இப்ப அதுக்கு
டபுள் டபுள் ஆயிடுச்சு, டபுள் ரேங்க் ஆயிடுச்சு.
இதை வஸ்து அது எப்படி காட்டுறாங்கன்னா, அது காலத்துல இருக்கி சரியா, கட்டுண்டுதான் இருக்கி.
ஆமா,
ஆனா அந்த கட்டுண்ட துனியா உண்ட கவனத்தை ஏன் இருக்குதுன்னு கேட்காங்க.
காலத்தில்
காலத்தில் கட்டுண்ட கனவான துனியா, அந்த கனவான உலகம் உண்ட கவனத்தை ஏன் ஈர்க்குது என்று கேட்காங்க. இப்ப அவரு அதுல கவனம் செலுத்தாம அதுல கவனம் அந்த அது கவனத்தை ஏன் ஈர்க்குதுன்னா உங்க கவனத்தை அது ஈர்க்குதுங்க. அது ஓ அதாவது உண்ட கவனத்தை அது ஈர்க்குதுண்டா இவர் தான் கவனத்தை கொண்டு போறாரே அல்லாமல் அது இவர கவனத்தை எடுக்கல.
ஆமா, இருக்கு. அது
நல்ல நுட்பமா கிடைக்கணும்.
கரெக்ட்.
இவர் தான் அங்க கொடுக்காரு, அது அங்க இருந்து எடுக்கல.
இவர் தான் அதுல கவனத்துக்கு போறாரு.
கரெக்ட்.
ஆனா இவர் கவனிக்க வந்த யாரு? தன்னை.
கண்ணை பார்க்கணும்.
தன்னை பார்க்க, தன்னை உணர, தன்னைத்தான் கவனிக்க வந்தேன். வந்த உடனே அவர் கவனிச்ச உடனே அது என்ன ஆகுது? அது ஒரு பொருளா உணருது. தன்னை பொருளா உணர்ந்த உடனே புலன்கள் எல்லாம் வேலை செய்யுது. இப்ப என்ன செய்யுதுன்ற, அந்த புலன்கள் வேலை செஞ்ச உடனே சூட்சுமத்தை மறந்து, தண்டை இடிப்பு நிலைய மறந்து, தான் யாருங்கிறத மறந்து, நினைவுல வந்திருக்கிற அந்த பிம்பத்தை, அந்த தோற்றத்தை நான் அன்று எடுத்து நிஜமன நம்பி அங்க ஒரு வாழ்க்கைய அவர் ஆரம்பிக்காரு. இது எல்லாத்தையும் கவனிச்சதால எனக்கு ஒரு சின்ன ஒரு ரகசியம் செல்லணும், அப்ப சாஹிப் நானா சந்தோஷப்படுவார்.
கரெக்ட்.
முக்கியமா ஹவ்வாவை கவனிச்சதால.
அதேதான்.